இதில் வந்து ரெண்டு ஐசி வேணும். அதாவது எடுக்க போகிற நபரோட ஐடி கார்டு, அதோட இன்னும் ஒரு நபரோட ஐடி கார்டு, அதை கொண்டு வந்தால் அவர்கிட்ட நாங்கள் ஐடியை செக் பண்ணி போட்டு இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு டெம்பர்ட் கிளாஸ் பேக் கவர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
ஓகே, செலக்ட் பண்ணலாம். ஓகே
அதோட டுவெண்ட்டி ஃபைவ் வேட்ஸ் இந்த யூகேசிஏ அடிச்சு பச்சு அடித்த ஜெனிவின் டொப் உண்டு.
ஓகே ஸ்டார்ட்
முந்நூறுவாலேருந்து எங்கள்கிட்ட கேபிள் இருக்குது. முந்நூறுவாலேருந்து ஆயிரத்தி அஞ்சூறுவா, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா, மூவாயிரரூவா மட்டும் எங்கள்கிட்ட கேபிள்ஸ் இருக்குது.
ரெண்டு ஓகே
இதில் ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம் ரூபா.
ஓகே ஓகே
இதில் four G B sixty four G B இருக்குது. அது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
இருபது
கொஞ்சம் நல்லா கிராண்டாக பேட்டரி லைஃப் நிற்கக்கூடியது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபா அப்படி வரும். இப்படி இருக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு இருபத்தி ஒன்று அப்படி போட்டு தருவோம்.
முப்பத்தெட்டாயிரம் அப்படி. ஓகே
அது நீங்கள் பன்னெண்டு மாதம், ஆறு மாதம், மூன்று மாதம், இருபத்தி நாலு மாதமாக பிரித்து கட்டலாம்.
ஆ ஓகே.
இது ஒரு சின்ன ப்ராசஸ். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன உண்டு, நீங்கள் எடுக்க போகிற ஃபோனில் இருந்து.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காலுக்கான நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் டயலாக் ஃபோன் ஷாப்புக்கு தான் வந்த நாங்கள். இந்த phone kadai எங்கே இருக்குன்னு பார்த்தோம் என்றால் வின்சென்ட் சந்தியிலேருந்து அப்படி நாங்கள் பிஓசிஏ பக்கம் வந்தோம் என்றால் நேஷன் ட்ரஸ்ட் பேங்க், அந்த பேங்க்கு அப்படியே நேர எதிராக பார்த்தோம்னா டயல் லக் ஒரு phone shop இருக்குது. இங்கே பார்த்தோம்னா ஃபோன்கள் எல்லாம் combo ஆஃபரில் வந்து போய் கொண்டிருக்கு. அதை விட வந்து ஃபோன்களுக்கு சில சில கிஃப்ட்டுகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் என்ன மாதிரி உள்ள போய் கேட்டு சொல்லிக்கொள்ள போகிறோம். அதை விட முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது, நாங்கள் ஃபோன்களை வந்து மாதாந்த தவணை கொடுப்பனங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். அது என்ன மாதிரி என்னென்ன செயற்பாடுகள் செய்யணும் எல்லாம் உள்ள போய் தெளிவாக வந்து உங்களுக்கு கேட்டு சொல்லிக்கொள்ள போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து கொண்டு நம்ம வந்து நாங்கள் டிவி ஃப்ரிட்ஜில் எல்லாம் நாங்கள் லீசிங்கில் வாங்குற நாங்கள் அதே மாதிரி ஃபோன்களும் வாங்கணும், தவணை கொடுப்பனங்களை வாங்கணும்னு யோசிச்சு வந்தீங்கன்னா இங்கே இங்கே வந்து வாங்கிக்கொள்ளக்கூடிய இருக்குது. சகல இதில் வந்து நான் உங்களுக்கு கேட்டு சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ கடைக்குள்ளே போவோம். சரி ஓகே, நாங்கள் இப்போ கடைக்குள்ளே வந்துட்டோம். நீங்கள் அண்ணா நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், இந்த பேர் Darshan.
Okay, dialogue phone shop வந்து என்னென்ன நாட்கள் என்னென்ன டைமில் திறக்கும் அண்ணா?
எங்களோட கடை வந்து மண்டே டு சாட்டர்டே மட்டும் இருக்கும். திங்கள்லேருந்து சனிக்கிழமை மட்டும்.
ஓகே,
காலமாக ஒன்பது மணிக்கு கடை திறப்போம். ஒன்பது மணிலேருந்து பின்னேரம் எட்டு மணி மட்டும் இருப்போம்.
எட்டு மணி வரைக்கும் இருப்பீங்க. ஓகே போட்டு ஓகே ஓகே.
ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் பூட்டு, மிச்ச நாள் நாங்கள் திறந்துருப்போம்.
அந்த முதலாவது விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா இவங்க கடையில் வந்து மாதாந்த தவணையில் வந்து ஃபோனில் கொடுக்குறீங்கல்ல, அதுன்ற விளக்கத்தை சொல்லுவீங்களா அண்ணா?
அதாவது ஒரு சாதாரண தர மக்கள் சரி, இந்த ஃபோனை ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கக்கூடிய வசதி தான் இது. இப்போ நார்மலாக வந்து இப்போ இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் எடுக்கிறவங்க வந்து ஒரு மாதத்தில் அவ்வளோ காசையும் கொடுத்து ஒரு ஸ்மார்ட் ஃபோன் வாங்கிடலாது.
ம் ஃபோன் எடுக்க இல்லாது வாங்க இல்லாது.
அதனால் வந்து இது ஆரம்ப கட்டணமாக கொஞ்சம் தொகை கொடுத்து அதுக்கு பிறகு அதை மாதம் மாதம் கட்டுற மாதிரி.
Okay
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிரெடிட் கார்டோ அரசாங்க ஊழியர்களோ எதுவுமே இல்லை. அப்போ இதை வந்து ரெண்டு ஐசி வேணும். அதாவது எடுக்க போகிற நபரோட ஐடி கார்டு, அதோட இன்னும் ஒரு நபரோட ஐடி கார்டு, அதை கொண்டு வந்தால் அவர்கிட்ட நாங்கள் ஐடியை செக் பண்ணி போட்டு ஹோம்னு சொன்னால் உடனே எடுத்துகிட்டு போகலாம்.
okay
அவர் அந்த ஃபோனுக்குரிய ஒரு ஒரு சின்ன பேமெண்ட், அப்போ ஒரு ஃபோனுக்கு டவுன் பேமெண்ட் கட்டி போட்டு அதுக்கு பிறகு மாதம் மாதம் அதை நீங்கள் பன்னெண்டு மாதம், ஆறு மாதம், மூன்று மாதம், இருபத்தி நாலு மாதமாக பிரித்து கட்டலாம்.
okay down payment கட்டுற மாதிரி கட்டணும் என்ன? ஆ ஓகே
இது ஒரு சின்ன ப்ராசஸ். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன உண்டு, நீங்கள் எடுக்க போகிற ஃபோனில் இருந்து இருபது வீதமோ இருபத்தஞ்சி வீத வட்டி மேலதிகமாக வரும்.
சரி, ஓகே.
இப்போ இதை வந்து கஸ்டமர் தான் யோசிக்கணும், இந்த கஸ்டமர் தங்களுக்கு ஓகேவா இல்லையான்னு சொல்லி.
இப்போ ஒரு ஆள் வந்து கட்டாயம் லீசிங் இதை வந்து தவணை கட்டத்தெலாம் எடுக்க போகிறேன்டா அவன் விருப்பத்தில் எடுக்கலாம்.
எடுக்க போகிறவங்களுக்கு ஓகே.
ஓகே
இப்போ இல்லை கொஞ்சம் கூட காசு வட்டி கூட வருது ரெடி கேஷ்ன்னு சொன்னால் ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது. இப்போ நே வாடிக்கையாளர்கள்ட்ட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இதை வந்து கொடுப்போம், மாற்றிக்கொள்வோம்.
ஓகே மாற்றிக்கலாம்.
அவையில் அதுக்குரிய ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட.
ஓகே, இப்போ வந்து
இதை பார்த்துட்டு அவையில் தங்களுக்கு எது ஓகே, இதில் ப்ரைஸ் ஓகேவா, இது இப்போ நம்மள ப்ரைஸை பார்க்க விளங்கும் ரெடி கேஷுக்கு எவ்வளோக்கு லீசண்டு
ஆ ஓகே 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 கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வீதம் எக்ஸ்ட்ரா வந்து பேமெண்ட் பண்ணணும் கூட வரும்.
இருபது வீதமோ இருபத்தஞ்சி வீதம் கூட வரும்.
ஓகே,
வாடிக்கையாளர்களுக்கு அது என்ன இலகுவாக இருக்கோ அதன்படியே எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ வந்து ஒரு ஆள் வந்து உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்கன்னா நீங்கள் சகல விஷயங்களும் வந்து அவருக்கு சொல்லி கொடுத்தா தருவீங்க.
சொல்லுவோம், இது இப்படி இப்படி தான் கட்டுற முறை, இப்படி இப்படி தான் இது, இவ்வளோ வட்டி வருது, இவ்வளோ வீதம்னு சொல்லி வாடிக்கையாளர்கள் சாட்டிஸ்ஃபை ஓகேன்னு சொன்னால் அதை நாங்கள் கொடுப்போம்.
ஓகே ஓகே, இப்போ வந்து ஒவ்வொரு ஃபோனுக்கும் ஒவ்வொரு மாதிரி டவுன் பேமெண்ட் மாறும் என்ன?
ஓ ஒரு மாதிரி வரும்.
டவுன் ஓகே.
இப்போ நார்மலாக இப்போ வேறு இடங்களில் லீஸ்ன்னு சொன்னால் கேரண்டருக்கு வேணும், மற்றது வந்து அரசாங்க ஊழியர்கள் வேணும், அதை அவைட கேரண்டர் வேணும், மற்றது கிரெடிட் கார்ட்ஸ், இது எதுவுமே இல்லாமல் மக்களுக்காண்டி ஈஸியாக ரெண்டு ஐடி கார்டு, அதாவது கிரிப் இல்லாத ஐடி கார்டு ஒன்று கிரிப் இல்லாத, மற்றது வந்து ஒரு ஆளுக்கு யாராவது அம்மாவாக இருக்கும் தம்பியாக இருக்கலாம், ஓ கொண்டா பரவாயில்ல, அதில் போட்டு நாங்கள் வந்து உடனே உடனே ஒரு டென் மினிட்ஸில் டென்னோ டுவெண்ட்டி மினிட்ஸுக்குள்ளே அதை கிளியர் பண்ணி அவர் கொடுப்போம்.
ம் ஈஸியாக ரெண்டு ஐடி கார்டு. ஆ ஆ ஃபேமிலிக்கே ரெண்டு ஐடி கார்டு கொண்டு வரலாம். ஓகே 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 கொடுத்துக்கொள்ளலாம். ஓகே, அதுக்கு வந்து டோட்டல் அமௌண்ட்டில் நீங்கள் கட்டுனதை கழிச்சிட்டு மிச்சத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் தவணையை பிரித்து கொடுக்கலாமே.
தவணையை பிரித்து கொடுப்போம். அது அவையில் எத்தனை மாதத்தில் போட போயிடணுமோ அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட்டு மாறும்.
ஓகே, மாறும். ஓகே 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 இது வந்து யாரும் நீங்கள் அப்படி வாங்க போறீங்கன்னா உங்களோட விருப்பம்.
ஓகேன்னு சொன்னால் கொடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் அதை வந்து கட்டாயம் நீங்கள் அப்படி வாங்குவோன்னு சொல்ல வரையில நீங்கள் ரெடி கேஷில் வாங்குறனாலும் வாங்கிக்கொள்ளலாம். அப்படி இல்லை நீங்கள் லீசிங் முறையில் வந்து எடுக்க போறீங்கன்னாலும் அந்த வீட்டை கழிச்சு சகல விளக்கத்தையும் கேட்டுட்டு நீங்கள் வடிவாக யோசிச்சுட்டு வந்து நீங்கள் ஃபோன்களை பெற்றுக்கொள்ளலாம். இதில் வந்து இருக்கிற சகல ஃபோன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். என்ன ஸ்மார்ட் ஃபோன்கள், ஐஃபோன் வராதா?
அதாவது வந்து ஐஃபோன் வராது, Samsung phone, Redmi, Huawei, Honor, Nubia, Vivo, Oppo இவ்வளோ மாடலுமே அதுக்குள்ளே வந்து கொள்ளும், அடங்காது.
okay, ஆ அதெல்லாம் வரும் வரும். ஓகே, ஐஃபோன் வந்து அதுக்குள்ளே அடங்காது என்ன? ஓகே, இதில் நீங்கள் வந்து யோசிச்சு என்ன செய்து கொள்ளலாம். ஓகே மேம், இந்த லீசிங் முறையை தவிர பார்த்தோம்னா இங்கே கம்ஃபோ ஆஃபரும் போகுது இல்லைண்ணா, அதில் என்ன மாதிரி
combo offer வந்து நாங்கள் வழமையாக போடுறது வாடிக்கையாளர்களின் வேண்டுகோளுக்கு நாங்கள் மறுபடியும் வந்து, அதாவது வந்து ஒரு மாதத்துக்கு, அதாவது ஜூலை ஃபர்ஸ்டில் இருந்து ஜூலை தேர்ட்டி ஃபஸ்ட் மட்டும் இது நாங்கள் போடுவோம்.
ஒரு மாதத்துக்கு? ஓகே, முப்பத்தொன்று வரைக்கும்.
ஒரு நாளோ
ஓகே, நாளைக்கு தான் நாங்கள் முதலாம் தேதி தான் காணொலி போடுவோம். முப்பத்தொன்று வரைக்கும், ஏழாம் மாதம் முப்பத்தாம் தேதி வரைக்கும் இந்த offer இருக்கும் என்ன?
வழமையாக ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒன் வீக்கோ இல்லை, ஒரு மாதத்துக்கு கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை போடுவோம். எனக்கு நிறைய கஸ்டமர் கேட்டு வராங்க, போடுறீங்களா போடுறீங்களான்னு சொல்லி.
ஓகே
இது F zero five four G B அறுபத்தி நாலு ஜிபி.
okay
இதில் அந்த டிஆர்சிஎஸ்எல் அப்ரூவர் இருக்குது.
ஓகே,
அதை மாதிரி ஒன் இயர் ஃபோனுக்கு வாரண்டி வரும். உங்களோட டிஸ்பிளேக்கு ஒரு வருஷம் பிரேக் ஃப்ரீன்றது ஒரு வருஷத்துக்குள்ளே கீழே விழுத்தி உடைச்சாலும் ஒருக்கா டிஸ்பிளே போட்டு தருவாங்க.
ஒரு வருஷத்துக்கு ஒரு உடஞ்சா வந்து மாற்றி தெரியணும் என்ன? டிஸ்பிளே போட தெரியணும். ஓகே,
இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு டெம்பர்ட் கிளாஸ் பேக் கவர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
செலக்ட் பண்ணலாம். ஓகே
அதோட டுவெண்ட்டி ஃபைவ் வேட்ஸ் இந்த யூகேசிஏ அடி வச்சு அடித்த ஜெனிவின் டொப் உண்டு.
ஓகே, டோப் பண்ணு.
இதுக்கு ஒன் இயர் வாரண்டி வரும், வாரண்டி வரும்.
இதுக்கு வாரண்டி வரும். ஓகே,
இது உண்டு. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் power bank ten thousand M A H power bank உண்டு.
பவர் பேங்க்
இப்படியே கொம்போவா Tempered glass, cover, charger, power bank, phone.
Power Phone
ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா.
இருபத்தொம்பதாயிரத்தி ஐநூறுக்கு இவ்வளோத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் ஃபோனோட சேர்த்து பெற்று.
இவ்வளோத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் ஃபோனோட சேர்த்து.
Okay okay.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ ஜீரோ சிக்ஸ், இதுவும் four G B sixty four G B T R C S L approval இருக்குது, break free offer இருக்குது.
One time break free offer எனக்கு.
இதுக்கும் சேம் combo offer வரும்.
ஓகே.
இதில் ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும்.
முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா.
நிறைய இதில் வேறு வேரியன்ட் இருக்கா?
இதில் ஃபோர் ஒன் டூ எயிட் இருக்குது, முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு தருவோம்.
முப்பத்தெட்டு அஞ்சூறு,
இதில் சிக்ஸ் ஜிபி இருக்குது, நாற்பத்தி நாலாயிரம் வரும். இதுக்கும் சேம் combo offer அப்படியே வரும்.
நாற்பத்தி நாலாயிரம் வரும். ஓகே ஓகே. இப்போ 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 வந்து உங்கள்ட்ட இந்த பவர் பேங்க் மட்டும் வாங்க கொள்ள வேண்டாம், என்ன விலை வரும்?
இது பவர் பேங்கோட தனி ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே.
அது மாதிரி சார்ஜரோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நாலாயிரம் ரூபா அடிச்சிருக்கிறோம், மூவாயிரம் ரூபா கொடுப்போம் சிக்ஸ் மந்த் வாரண்டியோட. இதுக்கு நாங்கள் ஒன் இயர் வாரண்டியோட ஃபோனுக்கு கொடுப்போம். அதுக்கு நாங்கள் ஃப்ராங்க் பண்ணி தருவோம், பில்லெல்லாம் ஃப்ராங்க் பண்ணி ஒன் இயர் வாரண்டி எல்லாமே வாயால் சொல்லாமல்.
ஃப்ராங்க் பண்ணி தருவீங்க. ஓகே ஓகே. ஃபோனோட வாரண்டி, டொப்புண்ட வாரண்டி எல்லாமே தட்டி கொடுப்பீங்களா?
பவர் பேங்க்கும் சிக்ஸ் மந்த் வாரண்டி இருக்குது, வாரண்டியோடய தருவோம்.
ஓகே. மற்ற வந்து இப்போ இதில் கலர்ஸும் மாற்றி இருக்கலாம் தானே என்ன?
அதில் ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது, கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளலாம்.
ஓகே.
அதே மாதிரி ஏ சிக்ஸ்டீன் இருக்குது Samsung இல் ஏ சிக்ஸ்டீன்.
ஆ
இதுக்கு டூ இயர்ஸுக்கு ஒன் டைம் டிஸ்பிளே வாரண்டி வரும்.
ஆ ஓகே.
ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒருக்கா கீழே விழுத்தி உடைச்சா ஒருக்கா டிஸ்பிளே போட்டு தருவாங்க கம்பெனியால், டிஆர்சியில் அப்ரூவல்.
மாற்றி கொடுப்பீங்க கம்பெனியால்.
இதில் ரெண்டு வேரியன்ட் இருக்குது, எயிட் ஒன் டூ எயிட் இருக்குது, எயிட் டூ ஃபைவ் சிக்ஸ். அப்போ இந்த ஃபோன் நாங்கள் ரெண்டு ஃபோன் எடுத்தாலும் என்ன இந்த ஏ சிக்ஸ்டீன் எடுத்தால் கம்பெனி ஃபோனுக்கு மட்டும் நாங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் வேட்ஸ் டொப் வந்து ஃப்ரீயாக கொடுப்போம் வாரண்டியோட.
என்ன விலை மாதிரி வரும்? ம் ஃப்ரீயாக கொடுப்பீங்களா? ஓகே.
இதில் ப்ரைஸை பார்த்தோம்னு சொன்னால் எயிட் ஒன் டூ எயிட் அறுபத்தி ஆறாயிரம் ரூபா வரும்.
அறுபத்தாறாயிரம்,
மற்றதுன்னு சொன்னால் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். எயிட் டூ Five six
எழுபத்தேழாயிரம். okay okay. அப்போ ஒரு கொம்போ ஓவர் வந்து போய் கொண்டிருக்கேனே,
போயிருக்குது. இப்போ இதுக்கு டாப் தான், டொப்போட வரும், இந்த இதோட வரும்.
டோப் மட்டும்தான். ஓகே. மற்றது மற்ற ஃபோன்கள் என்ன மாதிரி இருக்குது? என்னென்ன ஃபோன்கள் இருக்குது?
மற்ற எல்லாமே நார்மலாக இருக்குது. நார்மலாக Samsung ஓட பேசிக் ஏ ஜீரோ சிக்ஸ், மற்றது A sixteen, F zero six எல்லா மாடலுமே இருக்குது. நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம்.
ஓகே
அதாவது வந்து டிடிஆர்ஏ கம்பெனி வாரண்டி இல்லாததும் இருக்குது. நாங்கள் shop அந்த shop வாரண்டி சிக்ஸ் மந்த் கொடுக்குறது அந்த ஃபோன்களும் இருக்குது, கம்பெனி ஃபோன் இருக்குது.
இருக்குது. ஓகே
மற்றது Samsungல S twenty five ultra, S twenty four ultra, S twenty four F E, அந்த மற்றது ஓ Samsung டேப்ஸ்கள் இருக்குது, A nine nine plus, S nine F E.
okay. எல்லாமே இருக்குது என்ன? ரெட்மின்லேயும் இருக்குது என்ன?
ஓ அது மாதிரி ரெட் Samsungோட பட்ஸ், Samsungோட வாட்ச்.
அடுத்து வந்து இங்கே பார்த்தோம்னா ஃபோல்ட் சிக்ஸும் இருக்குது Samsung என்ன
ஆமாம். அடுத்த பார்த்தோம்னு சொன்னால் ரெட்மி. ரெட்மி நாங்கள் வந்து கொடுக்குறோம் எல்லாமே கம்பெனி வாரண்டியோட.
கம்பெனி வாரண்டியோட.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா டிஆர்சிஎல் அப்ரூவர், அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜென்எக்ஸோட ஸ்டிக்கரோட
ஆ ஓகே. இப்போ ரெட்மி ஏ ஃபைவ் ஒன்று வருது தானே?
ஏ ஃபைவ் வந்துருக்குது.
ஓகே. இதில் ஏ த்ரீ தானே முதல்ல இருந்தேனே?
ஏ த்ரீ இது ஏ ஃபைவுக்கு வந்து ஏ த்ரீக்கு பிறகு வந்த மாடல் தான்.
இது என்னட்ட ஏ த்ரீ இருக்குது, அது பழுதா போயிட்டு மலேசியா காசு ஒரு ரூபா.
யா இது வந்து காசு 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 இது வந்து ஏ ஃபைவ்.
நல்லா இருக்கு அந்த பின்னுக்கு லுக் பார்க்க.
இது நல்ல யூனிக்கான டிசைன் உண்டு.
ஓகே ஓகே.
இதில் கோல்டு கலர், ப்ளூ கலர் மற்றும் பிளாக் கலர் ஒன்று வரும்.
மூன்று கலர் வருது.
இதில் three G B RAM, sixty four G B இருக்குது, ஃபோர் ஒன் டுவெண்ட்டி இருக்குது.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பெஸ்ட் ப்ரைஸில் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் ஒன் இயர் வாரண்டியோட.
ஓகே,
ஷாப்பில் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளலாம். இதில் வந்து நீங்கள் விலைகளை வந்து நேரே வந்து ஷாப்பில் வந்து கதைச்சி பேசி தண்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அந்த இப்போ இன்னொன்று கேட்குறேன்னா, இப்போ இந்த ஃபோனையும் நாங்கள் லீஸில் எடுக்கலாமா?
அதோட இந்த ஏ ஃபைவ் இதில் வராது, ரெட்மியில் ஃபோர்டீன் சியில் தான் ஸ்டார்ட் ஆகுது start ஆகுது ரெட்மியில் இந்த மாடல் ஃபோர்டீன் சியில தான் இது வந்து ஸ்டார்ட் ஆகுது லீஸ்.
ஆ, ஃபோர்டீன்லாம் ஸ்டார்ட் ஆகுது. Okay ஓகே ஓகே
Samsung இல் ஸ்டார்ட் ஆகுது ஏ ஜீரோ சிக்ஸில் இருந்து சிக்ஸில் இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
A zero சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே ஓகே. இப்போ இன்னொரு விஷயம் என்ன, இப்போ இப்போ நாங்கள் இப்போ ஏ ஜீரோ சிக்ஸ்க்கெல்லாம் combo offer எல்லாம் சொன்னாங்கல்லோ, இப்போ நாங்கள் தவணை கட்டத்தில் எடுக்க அந்த offer வருமா இல்லாட்டி அதுக்கு இல்லையா?
ஆ இல்லை, இது ரெடி கேஷுக்கு தான் இந்த combo offer வரும் மட்டும்தான் வரும்.
ஓகே, ரெடி கேஷுக்கு மட்டும்தான் என்ன
லீஸ் என்று சொன்னால் எங்களுக்கு ஃபோன் தனியாக தான் அந்த இதில் வரும்.
தனியாக தான். இதை வரணும்னா நாங்கள் செப்பரேட்டாக வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ அதோட நாங்கள் டெம்பர்ட் கிளாஸும் பேக் கவரும் போட்டு கொடுப்போம். லீஸோட கேட்கல.
எடுக்க ஓகே, தனியாக வாங்கிக்கொள்ள மாதிரி இருக்கும்.
சார்ஜிங் டாப் வந்து தனியாக வாங்க வேண்டி வரும், அது வாங்க வேண்டி வரும்.
அதோட நீங்கள் ரெட்மி ஜே மேட்டரு
ரெட்மி இருக்குது. அது மாதிரி ரெட் எங்கள்கிட்ட வந்துருக்கிற ஃபோன் வந்து Samsung, ரெட்மி, ஹொனர், அது மட்டும்தான் எங்கள்கிட்ட ஜட்டி இருக்குது, இன்ஃபினிக்ஸ் வருது, டெக்னோ இருக்குது.
சரி டெக்னோ இருக்கு. ஓகே,
இவ்வளோ பிராண்டுமே எங்களுக்கு கம்பெனியால் வர இருக்குது. ஒப்போ, விவோ, டிஆர்சியில் அப்ரூவர் கம்பெனியால் வர மாடல்ஸ் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது.
ஒப்போ விவோ ஓகே இருக்குது. இப்போ ஒரு ஃபோன் இப்போ உங்களுக்கு தற்சமயம் இல்லை, ஸ்டாக் இல்லையாண்டா வீட்டை வந்து ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுக்குற மாதிரி
இன்றைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் நாளைக்கு ஒரு டூ தேர்ட்டிக்கு பிறகு காலையில் இன்றைக்கு நைட்டில் ஆர்டர் பண்ணால் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே ஆர்டர் பண்ணால் நாளைக்கு ரெண்டு மணிக்கு மேல் நீங்கள் வந்து ஃபோன் எடுத்துக்கொள்ளலாம்.
டூ தேர்ட்டி. ஓகே, எடுக்கலாம். ஏன்னா நாங்களும் அப்படி ஒன்று எடுத்து நாங்கள் ஒரு டேப் ஒன்று ஆர்டர் பண்ணி அடுத்த நாள் ஒன்றரைக்கு எடுத்து நாங்கள் இப்படி வந்து ஐஃபோனில் என்னென்ன இதுகள் இருக்குது?
ஐஃபோனில் வந்து நார்மலாக தேர்ட்டீன்ல இருந்து பிராண்ட் நியூவாக வரேன்னு சொன்னால் தேர்ட்டீன்ல இருந்து சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் மட்டும் இருக்குது.
Sixteen pro max இருக்குது.
Sixteen Pro Max இப்போ லெவன் எல்லாம் வார இல்லை.
ஓகே, லெவன் எல்லாம் பேர் இல்லை.
ஐஃபோன் தேர்ட்டீன், ஃபோர்டீன், ஃபிஃப்டீன், அப்புறம் எங்களை sixteen, sixteen pro max, fifteen pro max இதில் இப்படி வரும்.
Sixteen pro max. Okay
பட் பார்த்தோம்னா ரெட்மி, ரெட்மியில் ரெட்மி பேட் ப்ரோ,
ஓகே, இது எல்லாம் வாங்கிக்கொள்ளலாம். ஃபைவ் ஜி என்ன?
இது வந்து நெட்ஒர்க் ஃபைவ் ஜி, இதுக்கும் ஜென் நெக்ஸ்ட் ஒன் இயர் வாரண்டியோட வரும். இதோட எஸ் பென் ஒன்று ஃப்ரீயாக வரும்.
ஆ ஓகே,
இதுக்கும் நாங்கள் நார்மலாக நான் அதில் போடுற ப்ரைஸை விட டீலர்ஸ் வந்து கடை இப்போ நார்மலாக எங்கள் கடையில் வந்து ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்குது மார்க்கெட் எல்லாத்துலேயும் விட.
ம் ஓகே ஓகே.
நீங்கள் கடைக்கு வந்து ப்ரைஸை பேசி ஆ நாங்கள் ப்ரைஸ் சொன்னோம்னு சொன்னால் நீங்கள் விலையில் தெரியாது.
வேறு வேணா வெளியிடங்களை விசாரிச்சுட்டு இங்கே வந்து விசாரிக்கக்கூடிய மாதிரி இருக்கு வேணா. ம்
அப்போ நீங்கள் வெளியில் போயிட்டு ப்ரைஸ் எங்கே சரி விசாரித்து எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ ப்ரைஸில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஏன்னா எல்லாருமே வந்து வாங்கிக்க வந்து ரெண்டு மூணு கடையில் விசாரிச்சுட்டு வாங்கினோம். அதே மாதிரி நீங்கள் மங்கால போய் விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கலாம்.
நீங்கள் என்ன இப்போ சாமான் எங்கள்கிட்ட வாங்க வந்தாலும் வெளியில் போயிட்டு ப்ரைஸை விசாரித்து போட்டு வந்து எங்கள்கிட்ட வாங்கினா தான் உங்களோட ப்ரைஸில் வேல்யூ தெரியும். ஓகே, இங்கே அப்போ தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களோ இங்கே உண்மையிலேயே விலை குறைவுன்னு சொல்லி அந்த இதில் இருக்குது.
ம் குறைவே இருக்கு. ஓகே, இப்படி பார்த்தோம்னா ஃபோனில் தவிர அக்சசரிஸும் இருக்குன்னு நிறைய.
டெம்பர்ட்ஸ் இருக்குது, பேக் கவர், அதாவது ஃபோனுக்குரிய எல்லா அக்சசரிஸும் இருக்குது. இயர்ஃபோனும் சரி, சார்ஜிங் டாப்போ சரி, ஐஃபோனோட charging top, camera tempered எல்லாமே இங்கே இருக்குது.
okay,
எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். பட் அது பேக் ஸ்டிக்கர்ஸ், ஃபோட்டோ பிரிண்ட், உங்களோட ஃபோனுக்கு பின்னுக்கு ஃபோட்டோ பிரிண்ட் மாதிரி அடிச்சுக்கொள்ளுங்க.
அதில் மடிச்சு கொள்ளலாம் என்ன?
நீங்கள் தார ஃபோட்டோவை நாங்கள் பேக் ஃபோன் கிளாஸில் வந்து ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டி தருவோம்.
ஸ்பீக்கர் மாதிரி அடிச்சு எவ்வளோ மாட்டலாம் முடியும்?
இதுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி இருநூறு அப்படி போட்டு தருவோம்.
ஆயிரத்தி ஐநூறு அப்படி முடியும். ஓகே, அடுத்த பார்த்தோம்னா இது ரியல்மி.
இது ரியல்மி, ரியல்மியில் சி தேர்ட்டி எஸ், இதுவும் ஒன் இயர் வாரண்டியோட வர ஃபோன்கள் தான்.
ஆ ஓகே, டிஆர்சி அப்ரூவ் இருக்கு வேணே.
Three G B RAM, sixty four G B.
Okay,
இதில் ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் இருபதாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம் ரூபா. ஓகே ஓகே,
இதில் four G B sixty four G B இருக்குது, அது இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
இருபத்தி ரெண்டாயிரம்.
இது வந்து லிமிடெட் ஸ்டாக் தான், இதுவும் ப்ரொமோஷன் மாதிரி போட்டிருக்கும்.
ம்
இதுக்கு வந்து இந்த செல்ஃபி லைட் ஸ்டிக்கர் வந்து ஸ்டாண்ட் வந்து ஃப்ரீயாக கொடுப்போம்.
ஆ ஓகே ஓகே. இது அந்த மேலே ஃபோனில் கொழுவிட்டுன்றதுன்னு.
இது வந்து ஃப்ரீயாக தருவோம். ஓ ஃபோனில் கிளிப் பண்ணி போட்டு
ஓகே ஓகே. இப்போ நாங்கள் இப்போ ஃபோனில் சும்மா கொழுவிட வேண்டாம்.
இப்படி முன்பக்கமாக கொழி போட்டு நீங்கள் செல்ஃபி எடுக்கல ப்ரைட்டாக இருக்குது.
ஓகே ஓகே. இப்படி வந்து நாங்கள்
இதை வந்து நாங்கள் ஆ
அந்த கூட வந்து செல்ஃபி எல்லாரும் வீடியோ எடுக்கிற ஆட்களுக்கு வந்து சும்மா யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இது வந்து உண்மையிலே வந்து இதான் இதுக்கு விலை குறைவான ஃபோன் நினைக்கிறேன்.
இது நாங்கள் இந்த
அப்படியா?
விலை குறைவு. இது நாங்கள் இந்த ப்ரொமோஷனுக்காண்டி இதை போட்டு வச்சுக்கிறோம்.
ஒரு ஓகே. அதாவது வந்து இப்போ three G B sixty four G B என்ன த்ரீ ஜிபி ரேம் ஓகே இருபதாயிரம்.
இருபதாயிரம் ரூபா போட்டு தருவோம். இதோட இந்த லைட் வந்து ஃப்ரீயாக வரும்.
ஓகே
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐடெல் ஐடெல்னு சொல்லி A zero five S four G B RAM sixty four G B, இதுவும் லிமிடெட் ஸ்டாக்.
ஓகே.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கும் சேம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும்.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா போட்டு தருவோம்.
ஓகே. அதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிக்கிறோம், இந்த ஃபோன்கள் எல்லாம் தவணை கட்டணத்தில் இல்லை.
ஆ தவணை கட்டு தான் இல்லை.
ஏன்னா நிறைய பேர் வந்து அதை கழிச்சிட்டு நாங்கள் இப்போ ஃபோனில் காட்டுறோம்னு நீங்கள் அதில் ஜோதி சொல்லுவீங்க.
ஆ
ஏன்னா நாங்கள் Samsung எல்லாத்துலையும் சொல்லியிருந்தாங்க, அதை மாதிரி இதையும் சொல்லிக்கொள்ளலாம்.
ஓ
இது தவணை கட்டத்துக்கு வராது.
வராது.
அடுத்து இங்கால பார்த்தோம்னா இது பூஃபர் ஐட்டம் என்ன?
பார்ட்டி ஸ்பீக்கர்ஸ் பார்ட்டி ஸ்பீக்கர்ஸ் இருக்குது.
Okay, speakers. Okay,
நார்மலாக இந்தியாவில் இருக்குது, இடன்ற இருக்குது, மாதிரி மாதிரி எங்கள்கிட்ட ஜேபிஎல்ட இருக்குது.
ஜேபிஎல் எல்லாம் இருக்குன்னு.
ஓ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்டிங் ப்ரைஸ், அதாவது சின்ன பாக்ஸ்னு சொன்னால் ஒரு ஃபோர் தௌசண்ட்லேருந்து இருக்குது, நாலாயிரத்துல இருக்குது.
ஓகே, என்ன ப்ரைஸ்லேருந்து போகும்னா? நாலாயிரத்துலேருந்து இருக்கு. ஓகே,
பிறகு கொஞ்சம் பெரிய மாடல்ஸ், கொஞ்சம் நல்லா கிராண்டாக பேட்டரி லைஃப் நிற்கக்கூடியது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து முப்பத்தி எட்டாயிரம் ரூபா அப்படி வரும். இப்படி இருக்குதுன்னு சொன்னால் உங்களுக்கு இருபத்தி ஒன்று அப்படி போட்டு தருவோம்.
முப்பத்தெட்டாயிரம் அப்படி. ஓகே, இதில் வந்து நாங்கள் அந்த சுகேஷ் மாதிரி எடுத்து கொண்டு போகலாம் தானே?
இந்தியாண்ட இருபத்தி ஒன்று இருபது அப்படியே ப்ரொமோஷனில் போகிற மாதிரி வரும்.
ஓகே,
இதெல்லாம் முப்பத்தாயிரம் ரூபா அடிச்சது முப்பதாயிரம் ரூபா போட்டு தருவோம். இந்த இந்தியாவோட ஸ்பீக்கர்ஸ் இதுக்கு வாரண்டி நாங்கள் செக்கிங் வாரண்டி தான் கொடுப்போம்.
முப்பதாயிரம். இதில் வாரண்டி அப்படி என்ன மாதிரி என்ன?
செக்கிங் வாரண்டி.
செக்கிங் வாரண்டி தானே?
இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்.
ஓகே
இதில் இப்போ ஒரு ஸ்டாக் ஒரு மாடலில் ரெண்டு ஒன்று அப்படி தான் இருக்கும். இல்லை கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது மாடல் இருக்குது.
ஓகே. அதில் வந்து நாங்கள் ஏதாவது இருப்போமோ அதை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
அதில் ஆனால் இது வந்து எல்லாமே லிமிடெட் தான். இப்போ இந்த மாடல்னு சொன்னால் இந்த மாடலில் ஒன்றோ ரெண்டு தான் இருக்கும்.
ஓகே, வேலைக்கு வர்றாங்களும் வேலை எடுத்து பெற்றுக்கொள்ளலாம் பெற்றுக்கொள்ளலாம்.
முந்திராக்களுக்கு அதை எடுத்துக்கொள்ளலாம். இல்லை ஜேபிஎல்கிட்ட சின்ன கோப்ரோ இருக்குது, இந்த மாடல் இருக்குது.
மேலே ஜேபிஎல் இருக்குன்னே அதில் என்ன விலை போகும் ஜேபிஎல்?
இதுன்னு சொன்னால் ஒரு பதினையாயிரம் ரூபா வரும்.
ஓகே, குட்டி
கோ ஃபோர் ஜேபிஎல் ஓ இது வாட்டர் ப்ரூஃப் கோ ஃபோர் பதினையாயிரம் ரூபா அப்படி வரும்.
ஜேபிஎல் பிராண்டட் என்றாலும் அதுக்குரிய விலைகள் இருக்குமே. ஓகே,
அடுத்து இன்னும் ஒரு மாடல்ஸ் இருக்குது.
நல்ல ரோஸ் கலர் உண்டு.
இது சார்ஜ் சிக்ஸ். இதுனா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்ட்டி தௌசண்ட் அப்படி வரும், நாற்பதாயிரம் ரூபா அப்படி வரும் இந்த மாடல்.
நாற்பதாயிரம் அப்படி வரும். ஓகே ஓகே, நல்ல பிராண்டட்டை வாங்கினா இதை பெற்றுக்கொள்ளலாம் என்ன?
இதுவும் லிமிடெட் தான் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நாங்கள் இது முடிஞ்சுதுன்னு சொன்னால் நாங்கள் ஓட பண்ணி எடுத்துடுவோம். இதில் கலர்ஸ் இருக்குது,
ஓகே, கலர் வேரியன்ட் நாங்கள் என்னென்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, இப்படி எங்கால பார்த்தோம்னா அப்படியே ஃபுல்லாக கவர்ஸ்கள் இருக்குது,
அதாவது ஃபோ மொபைல் ஃபோனுக்குரிய எல்லா ஹார்ட் கவர், soft cover, டிரான்ஸ்பேரண்ட் கவர் எல்லாமே இருக்குது.
கிளியர் கவர்லேருந்து எல்லாமே இருக்கு என்ன? லேடிஸ் விரும்புகிற மாதிரி அந்த கவர்ஸ்.
இந்த இந்த மாதிரி இருக்குது, இப்படி கவர்ஸ்கள் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது,
ஆ ஓகே, இங்கே இருக்குது. கூட கூட இப்போ உங்களை லவ்வர்ஸை கிஃப்ட் பண்ணுறேன்னா இப்படி எல்லாம் வாங்கி கிஃப்ட் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி இதெல்லாம் வந்து பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த மாதிரி கேர்ள்ஸ் கவர்.
பொதுவாக என்ன விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் கவர்?
கவர் வந்து நார்மலாக முந்நூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
முந்நூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
டெம்பர்ட் கிளாஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் டெம்பர்ட் இப்போ ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நார்மலாக இப்போ A zero five but A zero six fourteen C எல்லா ஃபோனுக்குமே வந்து முந்நூறுரூவா தான் டெம்பர்ட்.
ம் முந்நூறுரூவா தான். ஓகே,
இப்போ நோட் ஃபோர்டீன் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபா ஃபோன் எடுத்தால் கூட டெம்பர்ட் வந்து முந்நூறுரூவா தான் கிட்ட இருக்குது.
முந்நூறுரூவா
ஐஃபோனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அது நானூறுரூவாய்க்கு இருக்குது.
அஞ்சூறுவா ஸ்டார்ட்.
ஐஃபோன் சிக்ஸ் செவன் சொன்னால் முந்நூறுரூவா அப்படி வரும்.
ஓகே, மேலே இந்த ப்ரைவசி டெம்பர்ட்?
அது ப்ரைவசி டெம்பர்ட்னு சொன்னால் எண்ணூறுரூவா அப்படி வரும்.
ஆ ஓகே.
அந்த எட்ஜான டிஸ்பிளே கொஞ்சம் பெரிய மாடல்ஸ் சொன்னால் S twenty four ultra, மற்ற அந்த ஹொனாரோட வளைஞ்ச டிஸ்பிளே அதுன்னு சொன்னால் ரெண்டாயிரம் ரூபா.
ம் ஓ ரெண்டாயிரம் ஓகே
யூவி டெம்பர்ட், அதுலேயும் ஃபுல் க்ளூ டெம்பர்ட் இருக்குது. அந்த க்ளூ விடாமல் நார்மலாக ஓட்டுறது அப்படி டெம்பர்ட் இருக்குது.
ஃபுல் அவுட். இது என்ன கேபிள் அண்ணா?
பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக இப்போ ஃபோனுக்குரிய lightning cable, U S B to type C cable, U S B to micro cable, அந்த ஃபோனுக்குரிய கேபிள்கள்.
ஓகே,
இதில் பேசிக் ப்ரைஸ் முந்நூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
மூணுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
முந்நூறுவாலேருந்து எங்கள்கிட்ட கேபிள் இருக்குது. முந்நூறுவாலேருந்து ஆயிரத்தி அஞ்சூறுவா, ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா, மூவாயிரரூவா மட்டும் எங்கள்கிட்ட கேபிள்ஸ் இருக்குது.
ரெண்டு. ஓ ஓகே.
ஒரிஜினல் கேபிள் நோமல். இப்போ நாங்கள் வந்து கஸ்டமர் வந்து கேட்க கேட்கல ஒரிஜினல் சொன்னால் ஒரிஜினலாக புரிம்பா கொடுப்போம், நார்மலான்னு சொன்னால் நார்மலாக புரிம்பா கொடுப்போம்.
ம் ஓகே, சரி, ஓகே இப்போ
கஸ்டமர்கிட்ட ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன கேட்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் ஃபோனோ சரி, எக்ஸசரிஸோ சரி, இந்த நாடியோ.
ஓகே. நீங்கள் இந்த கேபிள் இருக்குது,
இது வந்து four in one cable, four in one cable.
four in one, ரெண்டு பக்கம் கழட்டி பார்க்கலாம் என்ன?
இங்கே type C to lightning, இது U S B to
Okay okay, type C.
type C வரும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஹார்டான கேபிள் வந்து.
ஓகே,
இதில் ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் தௌசண்ட் ருபீஸ்.
ஆயிரம் ரூபா.
நம்ம ஆன்லைன்ல எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க.
ம்
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ கொடுக்க போகிறோம் இந்த ஒரு மாதம் மட்டும். சாம்சங்குக்கு நாங்கள் combo offer கொடுக்குறோம்.
ம்
combo offer இல்லாத மிச்ச எந்த ஃபோன் எடுத்தாலும், அதாவது ஆண்ட்ராய்ட் ஃபோன், ஸ்மார்ட் ஃபோன் எடுத்தாலும் இந்த கேபிள் வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம்.
எந்த ஃபோன் வாங்க? ம் ஃப்ரீயாக கொடுப்பீங்களா? ஓகே.
இது ஆஃபரில் போட்டு வச்சுக்கிறோம்.
வேறு வந்து இப்போ யாரும் ஃபோன் எடுக்கிற தனியாக வந்து வாங்குறேன்னா ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொள்ளலாம் என்ன?
ஆயிரம் ரூபாய்க்கு வரும்.
பெற்றுக்கொள்ளலாம்.
நாங்கள் இப்போ இதை இதை வந்து இப்போ Samsung combo offer தவிர்த்து மிச்சம் எல்லா ஃபோனுக்குமே வந்து ஸ்மார்ட் ஃபோனுக்கு வந்து எடுத்தால் இந்த ஃபோர் இன் ஒன் கேபிள் வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம் ஃப்ரீயாக கொடுப்போம்.
ம் ஃப்ரீயாக கொடுப்பீங்களா? ஓகே.
இந்த முதலாம் தேதியிலிருந்து முப்பத்தோராம் தேதி மட்டும் இந்த offer போய் கொண்டிருக்கும் இதே ப்ரைஸுக்கு.
முப்பத்தொராம் தேதி வரைக்கும் இந்த offer இருக்குது. ஓகே. மற்ற வந்து நாங்கள் ஃபோன்லேயும் வந்து லீசிங்கில் பெற்றுக்கொள்ளலாம். அதுதான் நான் முக்கியமாக சொல்ல வந்து நாங்கள் நிறைய பேர் வந்து தேடுற வேணும். இப்போ வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜுகள் எடுக்கிறோம், அப்படின்னு வாகனங்களை லீசிங்கில் எடுக்கிறோம், ஃபோனோட எடுக்கலான்னு கேட்குறவ.
ஃபோனில்.
அதால் வந்து நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா வந்து ஸ்டான்லி ரோட்டில் வின்சென்ட் சந்தியில் இருக்கிற பெட்ரோல் சைட்லேருந்து அப்படியே நேராக வந்தீங்கன்னா பிஓசி பேங்க் போகிறதுக்கு முதலே நேஷன் ட்ரஸ்ட் பேங்க் நேரே எதிர பார்த்தீங்கன்னா டயலாக் phone shop இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மற்ற வந்து combo offer அதில் வந்து முப்பத்தாம் தேதி வரைக்கும் போய்க்கொள்ளும். அண்ணா வந்து தெளிவான விளக்கங்கள் சொல்லியிருந்தார். நன்றி அண்ணா.
நன்றி.